Praise the Lord. சுகமா இருக்கிறீங்களா? இந்த நாளில் அறிக்கை செய்து ஜெபிக்க வேண்டிய வசனமாக ஏசாயா 30வது அதிகாரம் 23வது வசனத்தில், அப்பொழுது நீ நிலத்தில் விதைக்கும் உன் விதைக்கு அவர் மழையையும் நிலத்தின் பலனாகிய ஆகாரத்தையும் தருவார், அது கொழுமையும் புஷ்டியுமா இருக்கும். அக்காலத்திலே உன் ஆடு மாடுகள் விஸ்தாரமான மேய்ச்சலுள்ள ஸ்தலத்திலே மேயும். ஆமாங்க, நீங்க கண்ணீரோடு விதைக்கிற ஒவ்வொரு விதைக்கும் அவர் ஒரு ஆசீர்வாதமான மழையை தரப்போகிறார். நீங்க நிலத்தின் பலனாகிய அந்த ஆகாரத்தை பார்க்க போகிறீங்க. இங்க நம்ம பார்க்கும் பொழுது உன் ஆடு மாடுகள் கூட விஸ்தாரமான ஸ்தலத்துல மேயுமா? அப்ப கர்த்தர் நமக்கு எவ்வளவு நன்மைகளை செய்வது நிச்சயம். நேற்றைக்கு இந்த வசனத்தை அறிக்கை செய்து ஜெபித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு மனிதன் சில வாத்து குஞ்சுகளை வாங்கி கொண்டு தன் வீட்டுக்கு வருகிறான். பின்பதாக அந்த வாத்து குஞ்சுகளுக்கு தங்குவதற்கு நல்ல கூண்டு, விளையாடுவதற்கு நீர்த்தேக்கம், நல்ல வேலி அமைப்பு, இப்படி பல காரியங்களை செய்து அதை பாதுகாக்கிறத கர்த்தர் காண்பித்தார். ஒரு மனிதன் தன் மிருக ஜீவன்களை இவ்வளவாய் பாதுகாக்கும் பொழுது நம்மை நேசிக்கிற பரமபிதா, நமக்காக ஜீவனை தந்த இயேசு கிறிஸ்து நம்மை பாதுகாத்து நமது விதைக்கு, கண்ணீர் விதைக்கு அந்த மழையை, ஆசீர்வாதமான மழையை தருவது எவ்வளவு நிச்சயம் பாருங்க. இந்த வசனத்துல பார்க்கிறோம், உன் ஆடு மாடுகள் கூட விஸ்தாரமான இடத்துல மேயுமா? அப்ப கர்த்தர் நமக்கு பல நன்மைகளை தருவது எவ்வளவு நிச்சயம் பாருங்க. இந்த வசனத்தை இன்னைக்கு நீங்க அறிக்கை பண்ணி ஜெபிங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தடைகளும் மாறும். இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமென்.